எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நந்தம்பாக்கத்தில் அக்ரோடெக் நடந்தது. அதில் அதுக்கு நான் போயிருந்தேன். அதில் இந்த பனை பனை பொருட்கள் தயாரிப்பு, பனைமரம் ஏறுறது எப்படி, அதனுடைய உபகரணங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியெல்லாம் அந்த காட்சிப்படுத்தியிருந்தீங்க அங்கே அந்த ஸ்டாலில். அதை நான் எடுத்து போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்து மகிழுங்கள். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் பனை பதனி. இந்த பதனியை தான் காய்ச்சி பனங்கற்கண்டு எடுப்பாங்க. பார்த்திங்களா, இதுதான் இந்த பதநீர் சேகரித்து வச்சுருக்காங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி ஒரு இதில் போட்டு நல்லா காய்ச்சுவாங்க. காய்ச்சி அது நல்லா காய்ச்சி காய்ச்சினதுக்கப்புறம் ஒரு நூல் கட்டி ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க. அதில் அந்த பதனியை ஊற்றிடுவாங்க. இது மாதிரி இந்த பாத்திரம் இருக்கும், அதில் ஒவ்வொரு இதாக நூல் கட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஊற்றிடுவாங்க. ஊற்றி நல்லா மூடி மண்ணுக்குள்ளே ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோன்னா அந்த ப கற்கண்டு மேலே ஒட்டி இருக்கும். அதை எடுத்து பனங்கற்கண்டாக சேகரித்து வச்சுப்பாங்க. திருப்பி மிச்சம் இருக்கிறத ஊற்றி காய்ச்சி திருப்பியும் அதே மாதிரி ஊற்றி பனங்கற்கண்டு சேகரிப்பாங்க. இதெல்லாம் வந்து கருப்பட்டி தயாரிக்கின்ற மோல்டு அச்சு. கருப்பட்டி காய்ச்சி ஊற்றுறாங்க இல்லையா, அதுக்கான அச்சு இது கருப்பட்டி. இதான் பனங்கருப்பட்டி. ஒரு பனந்தொழிலாளி, பனை மரம் ஏறுவாங்க இல்லையா, அந்த தொழில் தொழிலாளி என்னென்ன உபகரணங்கள் வச்சுருப்பாங்க அப்படின்றத அவங்க அந்த ஒரு ஃபோட்டோவில் காமிச்சிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பனை மரம் ஏறுறப்போ அந்த நெஞ்சு பகுதியை கீறும் இல்லையா, அதை தடுக்கிறதுக்கானது அந்த தோல். இது இது வந்து பனை மரத்தில் ஏறுறதுக்கான ஒரு ஸ்டாண்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இடுக்கி. ஆண் மரத்துக்கு தனியாக இடுக்கி இருக்கும். ஆண் மர இடுக்கி பெருசாக இருக்கும், பெண் மர இடுக்கி வந்து சின்னதாக இருக்கும். பார்க்குறப்பவே தெரியுது பாருங்கள்.
இது அவங்க அந்த பனைமரம் ஏறுறப்போ பை மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, அது பனை இதிலே செஞ்சுருப்பாங்க. அதில் அருவாயெல்லாம் வச்சுப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அதாவது பனங் பதனியை காய்ச்சி காய்ச்சினதுக்கப்புறம் இதோ இந்த மாதிரி அந்த நூல் கட்டி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் தான் ஊற்றி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு பனங்கற்கண்டத்தை எடுப்பாங்க. இதுதான் பனை மர பொருட்கள். அதை பனை மரம் ஏறுறதுக்கு என்னென்ன பொருட்கள் அப்படின்றதெல்லாம் இந்த ஸ்டாலில் காமிச்சிருந்தாங்க. நீங்களும் பார்த்து மகிழுங்கள். இது பார்த்திங்கன்னா அந்த பதனி எடுக்கிறதுக்கு அந்த இதை குருத்தை க க சீச்சு விட்டு கட்டுவாங்க இல்லையா, அந்த இது. இதோ இது பாருங்கள், அந்த இது பதனி பனங்கற்கண்டு எடுக்கிற இது. இது பதனி எடுக்கிற இந்த குடுவை. இதெல்லாம் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து மகிழுங்கள்.